ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? முரளி தேதி 28-4-2024. அவ்யக்த பாப் தாதாவினுடைய அவ்யக்த முரளி. சமயக்கி புகார் தாத்தா பனோ. நேரத்தின் அழைப்பு, வள்ளலாகுங்கள். आज सर्वश्रेष्ठ भाग्य विधाता, सर्व शक्तियों के दाता बाप दादा चारों ओर के सर्व बच्चों को देख हर्षित हो रहे हैं। இன்று அனைத்து சிரேஷ்ட பாக்கியத்தினுடைய வள்ளல், அனைத்து சக்திகளை கொடுக்கக்கூடிய வள்ளல் பாப் தாதா நாலாபுறங்களிலும் இருக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளையும் பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். चाहे मधुबन में सम्मुख हैं, चाहे देश विदेश में याद में सुन रहे हैं, देख रहे हैं, जहाँ भी बैठे हैं, लेकिन दिल से सम्मुख हैं। நீங்கள் மதுபனில் இருந்தாலும் சரி, பாபாவுக்கு முன்னால் இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகள் உள்நாடுகளில் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் பாபா நினைவில் இருந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், கேட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்கே அமர்ந்தாலும் சரி, ஆனால் எங்கே இருக்கோம்? எல்லாருமே பாபாவுனுடைய உள்ளத்தில் முன்னாடி இருக்கிறோம். உன் சப் பச்சோं को தேக் பாப் தாதா ஹர்ஷித்து को ரஹே ஹேன். நம்ம எங்கேருந்து பாபா நினைவில் இருந்து பாபா சொல்லக்கூடிய அவ்யக்த முரளியை நம்ம கேட்டுட்டு இருந்தாலும் சரி, சந்தித்து கொண்டிருந்தாலும் சரி, பாபா அனைத்து குழந்தைகளையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். आप सभी भी हर्षित हो रहे हो ना? बच्चे भी हर्षित और बाबा भी हर्षित. பாபா கேட்குறாங்க, நீங்கள் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்க தானே பாபா பார்த்து? இப்போ குழந்தைகளும் மகிழ்ச்சியாக இருக்கீங்க, மலர்ந்த முகத்தோடு இருக்கிறீங்க. குழந்தைகளை பார்த்து பாப் தாதாவும் மலர்ந்த முகத்துடன் இருக்கின்றார். और यही दिल का सदा का सच्चा हर्ष सारी दुनिया के दुखों को दूर करने वाला है. பாபா அழகா சொல்கிறாங்க, இந்த உள்ளத்தினுடைய மகிழ்ச்சி, பாபா பார்த்தோன்னே உள்ளம் மலர்ந்துருது. அதே போல் குழந்தைகளை பார்த்தோன்னே பாபாவுக்கு உள்ளம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த உள்ளத்தினுடைய மகிழ்ச்சி தான் முழு உலகத்தினுடைய துக்கத்தையும் போக்கக்கூடியது. ये दिल का हर्ष आत्माओं को बाबा का अनुभव कराने वाला है, क्योंकि बाबा भी सदा सर्व आत्माओं के प्रति सेवादारी हैं और आप सब बच्चे बाबा के साथ सेवा के साथी हैं, साथी हैं ना। பாபா சொல்கிறாங்க, இந்த உள்ளத்தினுடைய மகிழ்ச்சியானது அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாபாவை அனுபவம் செய்ய வைக்கக்கூடியது.
ஏனென்றால் பாபா கூட அனைத்து ஆத்மாக்களுக்கும் எப்பொழுதுமே சேவாதாரியாக தான் இருக்கிறார். குழந்தைகளாகி நீங்கள் எல்லாரும் கூட பாபாவுடன் சேவைக்கு துணையாக இருக்கீங்க தானே? பாபா திரும்ப கேட்குறார், நீங்கள் சேவைக்கு துணை தானே பாபாவுக்கு? बाबा के साथी और विश्व के दुखों को परिवर्तन कर सदा खुश रहने का साधन देने की सेवा में सदा उपस्थित रखते हो, सदा सेवादारी हो। பாபாவுடைய துணையாகவும் மற்றும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய துக்கத்தையும் சதா குஷியாக மாற்றுவதற்கு சாதனம் கொடுக்கக்கூடிய சேவையில் எப்பொழுதும் தயாராக இருக்கிறீங்க தானே? சதா சேவாதாரிகள் தானே? हर सेकंड सेवा, सेवा की स्टेज पर पार्ट बजाने वाले परमात्मा साथी हो। याद निरंतर है, ऐसा ही सेवा भी निरंतर है। பாபா சொல்கிறாங்க, சேவா அப்படின்னா 4 மணி நேர சேவா, 8 மணி நேர சேவா பண்ணக்கூடியவங்க கிடையாது. ஒவ்வொரு செகண்டும் சேவை என்ற மேடையில் பாட்டு ப்ளே பண்ணக்கூடிய பரமாத்மாவிற்கு துணையானவர்கள் தானே. இப்படி நினைவை நிரந்தரமாக ஆக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் சேவா கூட நிரந்தரமாக இருக்கணும். अपने निरंतर सेवादारी अनुभव करते हो या 8-10 घंटे की सेवादारी है? பாபா சொல்றாங்க, தன்னைத்தானே நீங்கள் நிரந்தர சேவாதாரி என்று அனுபவம் பண்ணுறீங்களா, அல்லது 8 மணி நேரம் 10 மணி நேரம் சேவாதாரின்னு அனுபவம் பண்ணுறீங்களா? சமான் அர்த்தாத் பாப் சமான், சம்பூர்ண சமான் ஹை he pop Saman. ஸ்வமானம் என்றாலே பாபாவிற்கு சமான், சம்பூர்ணமான சொமான் என்றாலே பாப் சமான் தான். और ऐसे याद में रहने वाले बच्चे सदा ही दाता होंगे, लेवता नहीं देवता माना देने वाले। யார் எப்பொழுதுமே பாபா நினைவில் இருக்கிறாங்க, சொமானத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எப்பொழுதும் வள்ளலாகத்தான் இருப்பார்கள். எடுக்கக்கூடியவர்களாக லேவத்தாவாக இருக்க மாட்டாங்க, கொடுக்கக்கூடிய தேவதாவாக இருப்பாங்க. तो आज बाप दादा सभी बच्चों के दादापन की स्टेज चेक कर रहे थे। இன்றைக்கு பாப் தாதா அனைத்து குழந்தைகளினுடைய அந்த வள்ளல் என்ற கொடுக்கக்கூடிய தன்மை எவ்வளவு இருக்கிறது என்ற நிலையை பாபா செக் பண்ணிட்டு இருந்தாராம். கி கஹான் தக் தாதா கே பச்சே தாதா பனே ஹே, வள்ளலினுடைய குழந்தைகள் எந்த அளவுக்கு வள்ளலாக ஆகியிருக்கிறோம் என்பதை பாப் தாதா செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. जैसे बाबा कभी भी लेने का संकल्प नहीं कर सकता है, देने का करता है। अगर करते भी हैं सब कुछ पुराना दे दो भी पुराने को नया बदल देता है। लेना माना बाबा को देना।
பாபா கொடுக்கக்கூடியவர். ஒருவேளை பாபா சில நேரம் சொல்கிறார் இல்லையா, உங்களுடைய அனைத்து பழையதையும் என்கிட்ட கொடுத்துருங்க, பழையதற்கு பதிலாக பாபா புதியதை கொடுக்கின்றார். இப்போ பாபா பாபாவிற்கு கொடுக்கின்றோம் என்றாலே அர்த்தம் என்ன? அடைவது. அடைய வேண்டும் என்றால் கொடுக்க வேண்டும். பழசை கொடுத்தாதான் பாபாட்டேருந்து புதுசு கிடைக்கும். அப்போது வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணும்? பாபாவுக்கு கொடுக்கணும். तो वर्तमान समय बाप दादा को बच्चों की एक टॉपिक बहुत अच्छी लगी. நிகழ்காலத்தில் பாப் தாதாவுக்கு குழந்தைகளினுடைய ஒரு டாபிக் ரொம்ப பிடிச்சிருந்ததாம். எப்பேற்பட்ட டாப்பிக்கு? கவுன்சி ஹே கால் ஆஃப் டைம். எப்பேற்பட்ட டைட்டில்? கால் ஆஃப் டைம், நேரத்தின் அழைப்பு. பாப் தாதா சொல்லிகிட்டே இருக்கிறார், பார்த்துட்டே இருக்கிறார், நேரத்தினுடைய அழைப்பு எப்பேற்பட்டதாக இருக்கிறதுன்னு. आप देखते हो विश्व के लिए सेवा के लिए बाप दादा सेवा के साथी है ही, लेकिन बाप दादा देखते हैं कि बच्चों के लिए अभी समय की पुकार क्या है. பாபா பார்க்குறாங்க, விஸ்வ சேவைக்காக பாப் தாதாவுக்கு நம்ம உதவியாளராக இருக்கிறோம். ஆனாலும் கூட நேரத்தினுடைய அழைப்பு எப்பேற்பட்டதாக இருக்கிறது என்பதை பாபா பார்த்துட்டு இருக்கிறாங்க. दादा सदा ही समा का मास्टर सागर होगा ना, इस कारण जो हद के अपने संस्कार व दूसरों के संस्कार वो एमर्ज नहीं होंगे, मर्ज होंगे, मुझे देना है. பாபா சொல்கிறாங்க, வள்ளல் அப்படின்னாலே சதா எல்லைக்கு அப்பாற்பட்ட விருத்தி உடையவங்களாக இருப்பாங்க, எல்லைக்குட்பட்டவர்களாக இருக்க முடியாது. சதா வள்ளல் என்றாலே நிறைந்தவர்கள், முழுமையாக இருக்கக்கூடியவர்கள். வள்ளல் என்றாலே சதா மன்னிப்பு கடலாக இருக்கக்கூடியவர்கள். ஆகையினால எல்லைக்குட்பட்ட தன்னுடைய சமஸ்காரங்களையோ அல்லது பிறருடைய சமஸ்காரங்களோ அவங்களுக்கு எமர்ஜ் ஆகவே ஆகாது வள்ளலாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. அதாவது பாபாவுக்கு கொடுத்துருவாங்க. கொய் தே நஹி தே லேக்கின் முஜே தாத்தா பண்ணா ஹே. வள்ளல் அப்படின்னாலே எப்படி இருப்பாங்க எண்ணங்கள்? நான் கொடுக்க வேண்டும், யாரு கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் நான் வள்ளலாக இருந்து கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். समय की पुकार है दाता बनो, आवश्यकता है बहुत, सारे विश्व की आत्माओं की पुकार है, हे हमारे इष्ट है, इष्ट तो होना. பாபா சொல்கிறாங்க, என்ன கேட்டீங்க? நேரத்தினுடைய கூக்குரல், அழைப்பு, வள்ளலாக ஆகுங்க. இப்போ ரொம்ப ரொம்ப அவசியமானது உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்களினுடைய கூக்குரல் அப்படி இருக்கிறது. ஹே ஹம் என்னுடைய இஷ்ட தெய்வங்களே, குல தெய்வங்களே என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஏதாவது ஏதாவது ரூபத்தில் எல்லா ஆத்மாக்களுமே தன்னுடைய இஷ்ட தெய்வங்களை அழைச்சிட்டு இருக்கிறாங்க. ஹே இஷ்ட தேவ் தேவியா பரிவர்த்தன் கரோ. எல்லாரும் எப்படி கூப்பிட்றாங்க? ஏ இஷ்ட தேவா, இஷ்ட தேவிகளே, ஏதாவது மாற்றத்தை கொண்டு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. अगर बाप दादा समझकर कनेक्शन जोड़ा तो एक दिन का वर्षा ले सकते हैं। ऐसे नहीं कि हाँ अच्छा है, कोई शक्ति है, समझ में आता है, ये नहीं, वर्षे के अधिकारी बच्चे होते हैं। பாபா சொல்கிறாங்க, பாப் தாதா கிட்ட நாம் பிறருடைய கனெக்ஷனை நாம் ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்திட்டா கூட, ஒரு நாள் கனெக்ஷன் பாபாவோட ஏற்பட்டுட்டா கூட பாபாட்டந்து அவங்க ஆஸ்தி எடுத்துக்க முடியும். அதாவது ஏதோ ஒரு சக்தி அப்படிங்கிறதையாவது என்ன பண்ணுவாங்க, அனுபவம் பண்ணுவாங்க. குழந்தைகளாகி நாம தான் ஆஸ்திக்கு அதிகாரி ஆக முடியும். अगर एक दिन में भी दिल से बाप माना वर्षे की अधिकारी बन सकता है। आप लोग सभी अधिकारी हैं ना। பாபா சொல்கிறாங்க, ஒரு நாள் பிறருடைய புத்தியினுடைய கனெக்ஷன் பாபாவோட இணைக்கப்பட்டுட்டா கூட, பாபான்னு புரிஞ்சுட்டாங்கன்னா கூட ஆஸ்திக்கு அதிகாரி ஆயிடுவாங்க. பாபா சொல்கிறார், நீங்கள் எல்லாரும் கூட அதிகாரி தானே இல்லையா? बाप दादा समय अनुसार वर्तमान समय विशेष एक बात अटेंशन में दिलाते हैं, क्योंकि बाप दादा बच्चों की रिजल्ट तो देखते रखते हैं ना। बाप दादा நேரத்தின்படி நிகழ்கால நேரத்தில் குறிப்பாக ஒரு விஷயத்தில் அட்டென்ஷனை ஏற்படுத்துகிறார். ஏன்னா பாப் தாதாவுக்கு குழந்தைகளுடைய ரிசல்ட் பார்க்கணும் இல்லையா? रिजल्ट में देखा गया हिम्मत बहुत अच्छी है, लक्ष्य भी बहुत अच्छा है। लक्ष्य अनुसार अभी तक लक्ष्य और लक्षण उसमें अंतर है। பாபா ரிசல்ட் பார்த்தாங்க, குழந்தைகள் தைரியம்லாம் இருக்கிறது, லட்சியங்களும் வச்சுருக்கீங்க. ஆனால் லட்சியத்தினுடைய அனுசாரமாக லட்சணம் வேணும் இல்லையா? அந்த லட்சணத்தில் தான் வித்தியாசம் இருக்கிறது. லட்சியத்தில் எல்லாருக்கும் நம்பர் 1. பாபா கேட்டார்னா என்ன சொல்கிறோமா? பாபா 21 ஜென்மத்திற்கான ராஜ்ய பாக்கியத்தை எடுத்துக்குவோன்னு சொல்கிறோம். சூரியவம்சி ஆகுவீங்களா சந்திரவம்சி ஆகுவீங்களா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறோம்? சந்திரவம்சி ஆக மாட்டோம், சூரியவம்சி தான் ஆகுவோன்னு சொல்கிறோம். ஆனால் லட்சணம் மற்றும் லட்சியம் இந்த ரெண்டுலேயும் சமான் நிலை கொண்டு வர்றது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. லட்சியத்தில் நம்பர் 1, ஆனால் லட்சணத்தை நாம் அதற்கு தகுந்தாற் போல் கொண்டு வரணும். दाता शब्द सदा याद रखना, इच्छा मात्रम अविद्या, न सूक्ष्म लेने की इच्छा न स्थूल लेने की इच्छा। दाता का अर्थ ही है इच्छा मात्रम अविद्या संपन्न। பாபா சொல்கிறாங்க, எந்த விஷயம் வந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்தாலும் சரி, இந்த வார்த்தை எப்பொழுதும் ஞாபகம் வச்சுக்குங்க. வள்ளல், இச்சா மாத்திரம் அவித்யா. வள்ளல் என்றாலே ஆசையை பற்றிய நாலேஜ் என்பதே கிடையாது. ஆசையை தான் என்னன்னே தெரியாது. சூக்ஷ்மமான ஆசைகளும் கிடையாது, ஸ்தூலமான ஆசைகளும் கிடையாது. வள்ளல் என்றாலே ஆசை என்றால் என்னவென்று தெரியாதவர்கள், அல்லது ஆசையை வென்றவர்கள், அல்லது சம்பன்னமானவர்கள், முழுமையாக நிறைந்திருக்கக்கூடியவர்கள்.
अच्छा, वरदान, दिल में एक दिलाराम को समाकर एक से सर्व संबंधों की अनुभूति करने वाले संतुष्ट आत्मा भव। உள்ளத்தில் ஒரு திலாராமை நிறைத்து ஒருவரிடம் அனைத்து சம்பந்தங்களினுடைய அனுபவங்கள் செய்யக்கூடிய திருப்தியான ஆத்மா ஆகுங்கள். नॉलेज को समाने का स्थान दिमाग है, लेकिन माशूक को समाने का स्थान दिल है. ஞானத்தை நிறைத்து கொள்வதற்கான இடம், பாபா சொல்லக்கூடிய ஞானத்தை நிறைத்து கொள்வதற்கான இடம் மூளை, புத்தி. ஆனால் நாயகனை நிறைத்து கொள்வதற்கான இடம் உள்ளம். कोई कोई आशिक दिल दिमाग ज़्यादा चलाते हैं, लेकिन बाप दादा सच्चे दिल वालों को पर भी राजी हैं, इसलिए दिल का अनुभव दिल जाने, दिलाराम जाने. சில பாபாவுனுடைய பிரிய தர்ஷினிகள் மூளையை, புத்தியை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஆனால் பாப் தாதா உண்மையான உள்ளத்தில்தான் குடியிருக்கின்றார். ஆகையால் உள்ளத்தினுடைய அனுபவம் உள்ளத்துக்கு தான் தெரியும். பாபா கூட யார்? திலாராம். திலாராமுக்கு தான் தெரியும். பாபா வந்து திமாக் வாலா கிடையாது. பாபா வந்து மூளையை அதிகமாக பயன்படுத்தக்கூடியவர் இல்லை, உள்ளத்தின் பயன்படுத்தக்கூடியவர். அதனால் உள்ளத்தினுடைய விஷயம் உள்ளங்களுக்கு தெரியும். जो दिल से सेवा करते हैं या याद करते हैं, उन्हें मेहनत कम और संतुष्टता ज़्यादा मिलती है. யார் உள்ளத்தால் சேவா பண்ணுறாங்க மற்றும் நினைக்கிறாங்க, அவங்களுக்கு உழைப்பு குறைவாகத்தான் இருக்கும், ஆனால் திருப்தி அதிகமாக கிடைக்கும். दिल वाले सदा संतुष्टता की गीत गाते हैं, उन्हें समय प्रमाण एक से सर्व संबंधों की अनुभूति होती है. உள்ளம் உடைய குழந்தைகள், உள்ளத்தால் பாபாவை நினைக்கக்கூடியவங்க, பாபா உள்ளத்தில் நிறச்சி வச்சக்கூடிய குழந்தைங்க எப்பொழுதுமே திருப்தியினுடைய பாடல் தான் பாடுவாங்க. அவங்க நேரத்தின்படி ஒரு பாபா கிட்ட அனைத்து சம்பந்தங்களையும் அனுபவம் செய்வார்கள். ஸ்லோகன்: अमृत वेले प्लाइन बुद्धि होकर बैठो तो सेवा की नई विधियां टच होगी. அமிர்த வேளையில் தெளிவான புத்தியுடையவராக அமருங்கள், அப்போது சேவைக்கான புதிய விதிகள் டச் ஆகும். ஓம் சாந்தி. இன்றைய நாளிற்கான அவ்யக்த தூண்டுதல். जो भी बात सामने आए तो लक्ष्य रखो कि एक सेकंड में बदल जाएं। जो भी पुराने संस्कार हैं और पुरानी नेचर हैं वो बदल कर ईश्वरीय बन जाएं। பாபா சொல்கிறாங்க, எந்த விஷயங்கள் உங்கள் முன்னாடி வந்தாலும் சரி லட்சியம் கொண்டு வாங்க, ஒரு செகண்டில் மாறிவிடும். எந்த ஒரு பழைய சம்ஸ்காரமாக இருக்கலாம், நம்முடைய பழைய பழக்க வழக்கங்களாக இருக்கலாம், அதை ஒரு செகண்டில் என்ன பண்ணும், ஈஸ்வரிய சமஸ்காரமாக மாற்ற வேண்டும்.
कोई भी पुराने संस्कार पुरानी आदत न रहे. எந்த விதமான பழைய சமஸ்காரங்களோ பழைய பழக்க வழக்கங்களோ இருக்கக்கூடாது. ஆப்கே பரிவர்த்தன் சே அநேக் லோக் சந்துஷ்ட ஹோங்கே. உங்களுடைய மாற்றத்தின் மூலமாக நிறைய பேர் திருப்தி அடைஞ்சிருவாங்க. यही लक्ष्य रखो, हमारे चलन से कोई को भी दुख ना हो. பாபா சொல்கிறாங்க, எப்பொழுதும் அந்த ஒரு லட்சியத்தை வச்சுக்கோங்க. என்னுடைய செயல்களாலேயோ பழக்க வழக்கங்களாலேயோ யாரும் துக்கப்படக்கூடாது என்ற ஒரு லட்சியத்தை எப்பொழுதும் வைத்து கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.